தூத்துக்குடி மாநகரின் பல்வேறு பகுதிகளில் ஐந்தாவது நாளாக வெள்ளம் வடியாமல் இருப்பதால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் முத்துமோகன். தற்போது ஐந்தாவது நாளாக வெள்ளம் வடியாததால் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். மோட்டார்களை வைத்து தண்ணீரை அகற்றும் பணி எப்போது நடைபெற இருக்கு? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் பெய்த மிக கனமழை மற்றும் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக தூத்துக்குடி மாநகரின் முழுவதும் மழை வெள்ளத்தால் சூழ்ந்து கடல் போல் காட்சியளித்து வருகிறது. கடந்த 4 நாள் நின்று 3 நாட்களுக்கு மேலாகியும் மழைநீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. தூத்துக்குடி மாநகரின் பல்வேறு பகுதிகளான முத்தம்மாள் காலனி, இந்திரா நகர், ஐயாசாமி காலனி, திருவிக நகர், ராஜீவ் நகர், புஷ்பா நகர், 3வது மைல் பகுதி உள்ளிட்ட ஏராளமான சுமார் 50க்கும் மேற்பட்ட முக்கிய பகுதிகள் தற்போது வரை கழுத்தளவு தண்ணீரில் மக்கள் வசித்து வருகிறார்கள். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் மழைநீரை அகற்ற இதுவரை மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மழைநீரை அகற்றுவதற்காக கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளான Chennai, கோயம்புத்தூர், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட ராட்சச மின் மோட்டார்கள் மற்றும் பைப்புகள் கொண்டு வரப்பட்டு அந்த மோட்டார்கள் மழை நீரை வடிய வைக்க கொண்டு செல்லப்படாமல் தூத்துக்குடி புதிய ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்திலே வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இதன் அதிகாரிகள் அவரிடம் கேட்கும்போது அதிகாரிகள் தங்களை எந்த பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை, அதனால் தாங்கள் இங்கேயே இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இது திமுக அரசின் அலட்சிய போக்காக காணப்படுகிறது. மேலும் இந்த மழைநீர் வடிய வைக்காமல் மின் மோட்டார்கள் புதிய பேருந்து நிலையத்தை கடந்த 3 நாட்களாக இருப்பது தமிழக முதல்வர் இன்னும் தூத்துக்குடி மாநகர பகுதிக்கு வந்து பொதுமக்களை பார்வையிடவில்லை, அதன் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஒரு தகவலும். மேலும் மழைநீர் அதிகமாக இருந்தால்தான் மத்திய அரசிடமிருந்து அதிக அளவு நிதி பெற முடியும் என்ற கோரிய கணக்கிலும் திமுக அரசு பணம் பெறுவதற்காக பொதுமக்களின் உயிரோடு விளையாடி வருவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உடனடியாக பொதுமக்கள் தங்கள் பகுதிக்கு மோட்டார்களை பொருத்தி மழைநீர் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பிரியங்கா,
முத்துமோகன், ஐந்தாவது நாளாக வெள்ளம் வடியாத நிலையில் மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க? விளம்பர அரசு மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க?
விளம்பர அரசு 5 நாட்களாக தங்களது உயிரோடு விளையாடி வருவதாகவும் தங்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை, மழைநீரை வடிய வைக்க எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை, தங்களை யாரும் அரசு அதிகாரிகளோ அமைச்சர்களோ வந்து பேசவில்லை என்று தகவல் தெரிவித்து வருகிறார்கள்.
இல்ல நேத்தியா அத்தியாவசிய பொருள்.
மக்கள் மிகவும் கொந்தளிப்புடன் பல்வேறு பகுதியில் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மோகன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.